ரசூலுடைய பேச்சுக்காக அமர்ந்து இருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, இந்த உலகத்தில ஒரே ஒரு வார்த்தை, அந்த வார்த்தையை கேட்டா உலகத்தில் உள்ள எல்லாரும் நடுநடுங்கி பயந்து விடுவார்கள். அப்படி ஒரு வார்த்தை இந்த உலகத்துல ஒலித்து கொண்டு இருக்கின்றது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு நொடியும் அந்த வார்த்தை இந்த உலகத்துல ஒலித்து கொண்டு இருக்கின்ற ஒரே வார்த்தை என்ன தெரியுமா தாய்மார்களே, சகோதரிகளே? அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர். இந்த அல்லாஹு அக்பர் என்ற ஒரு வார்த்தை உலகம் உள்ளாம் பரவிக்கொண்டு உலகம் எல்லாம் இந்த வார்த்தை ஒலி கேட்டுக்கொண்டே இருக்கின்றது. அவ்வளவு பெரிய சக்தி வாய்ந்த ஒரு பவரான ஒரு சக்தி வாய்ந்த ஒரு வார்த்தை என்னன்னு சொன்னால் அல்லாஹு அக்பர். நம்ம சமீபத்துல கூட ஒரு பெரிய ஒரு கூட்டத்துல, அதுவும் பாசிச நெருங்கிய பெரிய ஒரு கூட்டத்துல தன்னத்தனியாக ஒரு பெண் ஒரு வார்த்தையை சொல்லி அந்த கூட்டத்தை கடந்து சென்றார். அந்த என்ன வார்த்தை? அல்லாஹு அக்பர், அல்லாஹ் அக்பர். அந்த வார்த்தையை கேட்ட உடனே அங்க இருக்கக்கூடிய எல்லாரும் பயந்து நடுங்கி அந்த பெண்ணுக்கு வழிவிட்டார்கள். நாம் பார்க்கின்றோம். அப்படிப்பட்ட ஒரு வார்த்தை தாய்மார்களே, இந்த அல்லாஹ் அக்பர் என்ற ஒரு வார்த்தை நம்முடைய உள்ளத்திலே வந்து விட வேண்டும். உள்ளத்திலிருந்து அந்த வார்த்தை நாம் சொன்னால் அதற்கு அவ்வளவு பெரிய பவர். அந்த வார்த்தை யார் கேட்கின்றார்களோ அவர்கள் நடுங்கி போய்விடுவார்கள். தாய்மார்களே, ஒரு சமயம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபா பெருமக்களும் ஒரு போருக்காக சென்று திரும்பி வருகின்ற பொழுது எல்லாரும் ஓய்வு எடுப்போம், ஒரு ஒரு இடத்துல எல்லாரும் உட்கார்ந்துட்டு போவோம் என்பதற்காக வேண்டி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இந்த இடத்துல எல்லாரும் கொஞ்ச நேரம் ஓய்வு எடுத்துக் கொள்ளுங்கள் என்பதாக. அப்ப சஹாபாக்கள் எல்லாரும் ஒவ்வொரு மரத்தின் கீழே நிழலை தேடி போய் தனி தனியாக எல்லாரும் ஓய்வு எடுத்துக் கொண்டு இருக்கின்றார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஒரு மரத்துக்கு கீழே தன்னுடைய வாளை எடுத்து அந்த மரத்துல தொங்க விட்டு விட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அது கீழே உறங்கி விட்டார்கள்.
சஹாபாக்கள் ஆங்காங்க உறங்கிக் கொண்டு இருக்கின்றார்கள். இப்ப இந்த சமயத்துல ஒரு கிராமவாசி, ஒரு ஆராபி என்ன செய்கின்றான்னு சொன்னால், வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஈருலக தலைவர் கண்மணி அவங்களுடைய அந்த வாளை எடுத்துக்கொண்டு அவன் ஒரு கேள்வி கேட்டான். எல்லாத்தையும் பார்த்து விட்டு எல்லா சஹாபிகளும் தூங்கி கொண்டு இருக்கின்றார்கள். அந்த ஆராபி, அந்த கிராமவாசி அந்த வாளை எடுத்துக்கொண்டு சொன்னான், மை யம்னஉக மின்னி, மை யம்னஉக மின்னி, முஹம்மதே, என்னிடமிருந்து உன்னை பாதுகாப்பவர் காப்பாற்றுவர் யார் என்பதாக அந்த கிராமவாசி அதட்டி கேட்கின்றான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க விழித்து கொண்டார்கள். அவர்கள் சர்வ சாதாரணமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடனே சொன்னார்கள், அல்லாஹ். தாய்மார்கள் என்ன சொன்னார்கள்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அல்லாஹ். அந்த அல்லாஹ் என்ற அந்த வார்த்தை கேட்ட அடுத்த நிமிடமே அவன் நடுநடுங்கி, அவனுடைய உடல் அப்படியே நடுங்கி, அவனுடைய கையில் இருந்த அந்த வாள் நழுகி கீழே விழுந்து விட்டது. அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் என்று சொன்ன வார்த்தை அவன் நடுங்கி விட்டான் அந்த ஆராபி. உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த வாளை எடுத்துக்கொண்டு நபி சொன்னார்கள், மை யம்னஉக மின்னி, உன்னைய என்னிடமிருந்து பாதுகாப்பவர் காப்பாற்றவர் யார் என்பதா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள். அந்த ஆராபி கிராமவாசி நடுங்கிக்கிண்டே சொன்னார், வாள் வைத்திருப்பவர் இந்த ஊரிலே மிக சிறந்தவர், அவர் மன்னித்து விடலாம் என்பதாக அந்த ஆராபி சொன்ன உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரை மன்னித்து சென்று வா என்பதாக சொல்லி அனுப்பினார்கள். அந்த கிராமவாசி அவங்களுடைய கிராமத்துக்கு போனார். போய் அந்த மக்கள் எல்லாத்தையும் அழைத்து கூப்பிட்டு சொன்னார், ஓ மக்களே, நான் யாரிலிருந்து வந்திருக்கேன் தெரியுமா? நான் இந்த உலகத்திலே சிறந்த சிறந்த மனிதனிலிருந்து நான் வந்திருக்கின்றேன். அவர் எனக்கு உயிர் பிச்சை கொடுத்திருக்கின்றார் என்பதாக அந்த மனிதர் கிராமவாசி அந்த கிராமத்துல போய் மக்கள் எல்லாத்தையும் கூப்பிட்டு சொன்ன உடனே மட்டுமல்ல, அவர் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் என்று கலிமாவை ஏற்று இஸ்லாத்திற்கு ஏற்றுவிட்டார். அவர் மட்டுமல்ல, அந்த கூட்டத்தார்கள் அனைவரையும் இஸ்லாத்திற்கு வர வைத்து எல்லாத்தையும் அவர்கள் இஸ்லாத்தின் அழைத்து அனைவரும் முஸ்லிம் ஆகிவிட்டார்கள். அல்லாஹ் அக்பர். ஒரே ஒரு வார்த்தை, அல்லாஹ் என்ற வார்த்தை. எனவே தாய்மார்களே, சகோதரிகளே, நம்ம அடிக்கடி இந்த வார்த்தையை நாம் சொல்லிக் கொண்டே இருக்கணும். எந்திரிக்கும் போது அல்லாஹ், தூங்குகின்ற பொழுது அல்லாஹ், சாப்பிடுகின்ற பொழுது அல்லாஹ், அல்லாஹ் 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 என்று சொல்லிக் கொண்டே இருக்க வேண்டும். தாய்மார்களே, யார் இந்த உலகத்துல அல்லாஹ் அல்லாஹ் என்று சொல்லக்கூடிய அந்த வார்த்தை கேட்கிற வரைக்கும் இந்த உலகம் அழியப்படாது, அழிக்கப்பட மாட்டான் அல்லாஹு தஆலா. இந்த உலகம் அழியாது. எனவே அல்லாஹ் நல்ல தாய்மார்களே, இது பெரிய ஒரு மகா சக்தியான ஒரு வார்த்தை அல்லாஹ். ஏன் சொன்னா அப்படிப்பட்ட அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தான் நம்மளை படைத்தவன், அவனு தான் நம்மளுக்கு உணவு கொடுக்கக்கூடியவன், அவனு தான் நம்முடைய எல்லாத்தையும் ஆட்சி செய்யக்கூடியவன். அப்படிப்பட்ட ரப்புல் ஆலமீன் அவனுடைய பேர் அல்லாஹ். இதை நம்ம உள்ளத்தால் சொல்ல வேண்டும். நம்ம அப்படியே உள்ளத்தால் உணர்வுபூர்வமாக சொன்னா அந்த வார்த்தைக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பெரிய ஒரு சக்தியை, பெரிய ஒரு பவரை அல்லாஹ் தஆலா வைத்திருக்கின்றார். எனவே தாய்மார்களே, சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் என்பதாக நாம் சொல்லிக்கொண்டே நம்மளுக்கு மரணம் வர வேண்டும். எப்படி அல்லாஹ் அல்லாஹ் என்று சொல்லிக்கொண்டே நம்மளுக்கு என்ன வரணும்? மரணம் வர வேண்டும். அந்த அளவுக்கு நம்ம அல்லாஹுவை உள்ளத்தால் நேசிக்க வேண்டும். அல்லாஹுவை உள்ளத்தால் நாம் திக்ர் செய்து கொண்டே இருக்க வேண்டும். அல்லாஹுவை நாம் எப்பொழுதும் மறந்து இந்த உலகத்திலே வாழ்ந்து விடக்கூடாது தாய்மார்களே. அல்லாஹுவை நாம் மறந்து விட்டால் அவ்வளவுதான், எல்லாமே போய்விடும், நஷ்டவாளியா ஆகிவிடுவோம். எனவே இந்த வார்த்தையை நாம் எப்பொழுதும் உச்சரித்துக் கொண்டே இருக்க வேண்டும். நாம் தூக்கத்தில இருக்கின்றோம், ஆழ்ந்து தூங்குகின்றோம், அந்த நேரத்தில் கூட நம்முடைய நாவு அல்லாஹ் அல்லாஹ் என்று சொல்லிக் கொண்டே இருக்கணும். அல்லாஹு தஆலா அப்படிப்பட்ட பாக்கியத்தை நம் அனைவருக்கும் அல்லாஹ் தந்தருள்வானாக. அல்லாஹுடைய அந்த ரிதாவில் நாம் அதிகமாக இருக்கக்கூடிய பாக்கியத்தை ரப்புல் ஆலமீன் நம் அனைவருக்கும் கொடுத்து, நாளை அல்லாஹ் ரப்புல் ஆலமீனை சந்திக்கின்ற பொழுது அவனுடைய ரிதாவை, திருப்தியை பெற்ற ஒரு மனிதராக, பெற்ற ஒரு கூட்டத்தாரியாக நாம் அல்லாஹு தாலாவை சந்திக்கக்கூடிய பாக்கியத்தை நாம் அனைவருக்கும் அல்லாஹு தாலா கொடுப்பானாக. வாஹிரு தஆலா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم اغفر لنا ذنوبنا وخطايانا كلها يا رب العالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. وصلى الله تعالى وسلم على خير خلقه وصحبه أجمعين، والحمد لله رب العالمين. صلى الله على محمد. صلى.